தடாகம் காவல் நிலையத்தில் சமத்துவ பொங்கல் கொண்டாட்டம். kovai தடாகம் காவல் நிலையத்தில் கொண்டாடப்பட்ட சமத்துவ பொங்கல் விழாவில் பெரியநாயக்கன்பாளையம் துணை காவல் கண்காணிப்பாளர் நமச்சிவாயம் உள்பட அனைத்து காவலர்களும் ஒரே மாதிரியான வேட்டி சட்டை அணிந்து பொங்கல் வைத்து மகிழ்ச்சியாக கொண்டாடினர். kovai மாவட்ட காவல்துறைக்குட்பட்ட அனைத்து காவல் நிலையங்களிலும் பொங்கல் விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கணுவாய் அடுத்துள்ள தடாகம் காவல் நிலையத்தில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் தடாகம் காவல் நிலைய சப் இன்ஸ்பெக்டர் ஜெயபிரகாஷ் தலைமை வகித்தார். சிறப்பு விருந்தினராக பெரியநாயக்கன்பாளையம் டிஎஸ்பி நமச்சிவாயம் தனது மனைவியுடன் கலந்து கொண்டார். காவல் நிலையத்தில் உள்ள அனைத்து காவலர்களும் ஒரே மாதிரியான பாரம்பரிய வேட்டி சட்டை அணிந்து பொங்கலை கொண்டாடினர். தொடர்ந்து ஊர் பொதுமக்களுடன் இணைந்து சர்க்கரை பொங்கல் வைக்கப்பட்டது. பொங்கல் பொங்கும்போது காவல்துறையினர் பொங்கலோ பொங்கல் என கோஷமிட்டனர். பின்னர் இலையில் பொங்கல் படையல் இட்டு தேங்காய் உடைத்து சூரிய பகவானுக்கு நன்றி கூறி அனைவரும் சுவாமி கும்பிட்டனர். அனைவருக்கும் சர்க்கரை பொங்கல் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பெரியநாயக்கன்பாளையம் துணை காவல் கண்காணிப்பாளருடன் குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். இந்நிகழ்வில் காவலர்கள் ஆர்வமுடன் கரும்பை சுவைத்து மகிழ்ந்தனர். இதில் S I Jeevan Raj Durai, S I Ayyasamy, Periyanaickenpalayam தனிப்பிரிவு S I Ayyappan, S S I Anthonisamy, தலைமை காவலர்கள் முருகன், முருகேசன், தனிப்பிரிவு போலீஸ் செல்லக்கண்ணு, காவலர்கள் ஜனகுமார், ராமராஜ், பாலமுருகன், நட்டார், தமிழரசன், குமரேசன், கார்த்திக் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.